வணக்கம் தோழர்களே, இப்போ நாம் பார்க்க போகிற வண்டி என்னென்னா அசோக் லேலண்ட் தோஸ்த் 5 போல்ட் வண்டிங்க. BS6 engine வண்டிங்க. சிங்கிள் ஓனருங்க. 2021 மாடலுங்க. FC 2 வருஷம் இருக்குங்க. இன்சூரன்ஸ் 1 வருஷம் இருக்குங்க. இந்த வண்டி 50,000 கிலோமீட்டர் மட்டும்தாங்க ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு புது தொட்டி, புது சைடாங்கல் போட்டிருக்காங்கங்க. இந்த வண்டிக்கு கண்டெய்னர் வேணும்னாலும் கண்டெய்னர் போட்டு தருவாங்கங்க. இந்த வண்டியில் 2 டயர் முக்கா பட்டன் டயருங்க, 2 டயர் அரை பட்டன் டயருங்க. இந்த வண்டி சேலம் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 6.75 லட்சம் சொல்கிறாங்கங்க. இந்த வண்டிக்கு 6.25 லட்சம் வரைக்கும் லோன் கிடைக்குங்க. தமிழ்நாடு முழுசும் எங்கேனாலும் லோன் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்கங்க. இந்த வண்டி மட்டும் இல்லாமல் டாடா ஏசி, பிக்கப்பு, சுப்ரோ, ஜீட்டோ இது மாதிரி வண்டியெல்லாம் இங்கே இருக்குங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் இரும்பாலம் மெயின் ரோட்டில் பால் பண்ணைக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குங்க. பெயிண்டிங், டிங்கரிங் போன்ற வேலையெல்லாம் செய்யணுன்னாலும் உங்கள் வண்டி ஏதாவது இருந்தாலும் ஆசிர் பாடி ஒர்க்ஸ்க்கு வாங்க, நம்பி வாங்க.